மத்தேயு இருபதாவது அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி நாலு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டு பிளைண்ட் மென் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அஹ் ஜீசஸ் கிரைஸ்ட் வந்துட்டு எரிகோல இருந்து புறப்பட்டு போறாரு. அவங்க வழியில ஓரமா உட்காந்து எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க கேள்விப்படுறாங்க, இயேசு கிறிஸ்துங்க வராரு, அவரு ஒருத்தன் ஒண்ணு இல்லைன்னா கூட உருவாக்கி ஒரு அற்புதம் செய்யறாரு, கிரியேட்டிவ் மிராக்கிள் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்விப்பட்டதுனால இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. இந்த கிரௌட்ல இருக்கிற பீப்புள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்கள அதட்டுறாங்க. ஏய் கம்முன்னு இருங்கடா, பேசாதீங்க, நீங்க சத்தம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இயேசு கிறிஸ்து கரெக்டா பக்கத்துல வரும்போது அவன் ஒரு வார்த்தை சொல்லி ஆண்டவரை கூப்பிடுறான், தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தாவீதின் குமாரனே அப்படின்னா ஆண்டவர் வந்துட்டு தாவீதோட ஒரு உடன்படிக்கை மேற்கொ பண்றாரு. என்ன என்ன உடன்படிக்கை பண்றாரு? உன் சந்ததி, உன் வாரிசு இந்த சிங்காசனத்துல நித்திய நித்தியமா இருக்கும் அப்படின்னு. இந்த மனுஷங்களா இவங்க இருக்கிறவங்க பலவிதமான தப்பு பண்ணாலும் இயேசு கிறிஸ்துவே தாவீதின் வம்சத்துல வந்து அவனுக்கு தாவீதுக்கு சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இன்னைக்கு அவர் வந்துட்டு தாவீதின் குமாரன் அழைக்கப்படுற இடத்துல இருக்கிறாரு. இவங்க இந்த பிளைண்ட்மென்ஸ் ரெண்டு பேரும் அதை கரெக்டா கிளைம் பண்றாங்க. நம்ம நிறைய டைம் ப்ரேயர் பண்றோம் இல்லையா, நிறைய விஷயங்கள் நம்ம நடக்கல இல்ல, நிறைய பேர் நம்மளை வந்து அதட்டுறாங்க, இது நீ ஜெபம் பண்ணிலாம் நடக்குமா அப்படின்னு சொல்றாங்கல்ல. நீங்க சரியா சொல்லி ஜெபம் பண்ணுங்க. யார் உங்களை பார்த்து அடக்கிறதையும் நீங்க மைண்ட் பண்ணாதீங்க. நடக்கலன்னு சொல்றதை நீலாம் ஜெபம் பண்ணி கேட்க மாட்டார், அதெல்லாம் புறந்தள்ளிருங்க. யார் சொன்னாலும் இவன் என்ன பண்ணான் தெரியுமா, இவன் பெற்றுக்கொள்ளணும். இன்னும் அதிகமா கூப்பிட்டானா, இன்னும் அதிகமா இயேசு கிறிஸ்துவை நீங்க கூப்பிடுங்க. உங்க ப்ரேயருக்கு ஆண்டவர் ஆன்சர் பண்ணுவாரு. நீங்க என்ன ஜெபம் பண்ணீங்களோ அதை உங்க வாழ்க்கையில நிறைவேற பண்ணுவார். God bless you.